மார்ச் இருபத்தி ஐந்து, புனித வாரம் திங்கள். முதல் வாசகம். அவர் கூக்குரலிட மாட்டார், தம் குரலை உயர்த்த மாட்டார். இறைவாக்கினர் எசாயா நூலிலிருந்து வாசகம், பிரிவு நாற்பத்தி இரண்டு, இறை சொற்றொடர்கள் ஒன்று முதல் ஏழு வரை. ஆண்டவர் கூறுவது: இதோ என் ஊழியர், அவருக்கு நான் ஆதரவு அளிக்கிறேன். நான் தேர்ந்து கொண்டவர் அவர். அவரால் என் நெஞ்சம் பூரிப்படைகின்றது. அவருள் என் ஆவி தங்கும்படி செய்தேன். அவர் மக்களினங்களுக்கு நீதி வழங்குவார். அவர் கூக்குரலிட மாட்டார், தம் குரலை உயர்த்த மாட்டார், தம் குரலொலியை தெருவில் எழுப்பவும் மாட்டார். நெறிந்த நாணலை முறியார், மங்கி எரியும் திரியை அணையார். உண்மையாகவே நீதியை நிலைநாட்டுவார். உலகில் நீதியை நிலைநாட்டும் வரை அவர் சோர்வடையார், மனம் தளரமாட்டார். அவரது நீதி நெறிக்காக தீவு நாட்டினர் காத்திருப்பர். விண்ணுலகை படைத்து விரித்து மண்ணுலகை பரப்பி உயிரினங்களை தோன்றச் செய்து அதன் மக்களுக்கு உயிர் மூச்சு தந்து அதில் நடமாடுவோர்க்கு ஆவியை அளித்தவருமான இறைவனாகிய ஆண்டவர் கூறுவது இதுவே. ஆண்டவராகிய நான் நீதியை நிலைநாட்டுமாறு உம்மை அழைத்தேன். உம் கையை பற்றி பிடித்து உம்மை பாதுகாப்பேன். மக்களுக்கு உடன்படிக்கையாகவும் பிற இனத்தார்க்கு ஒளியாகவும் நீர் இருக்குமாறு செய்வேன். பார்வை இழந்தோரின் கண்களை திறக்கவும், கைதிகளின் தலைகளை அறுக்கவும், இருளில் இருப்போரை சிறையினின்று மீட்கவும் உம்மை அழைத்தேன். ஆண்டவரின் அருள்வாக்கு. இறைவனுக்கு நன்றி.
பதிலுரைப்பாடல். திருப்பாடல் இருபத்தி ஏழு, ஒன்று, இரண்டு, மூன்று மற்றும் பதிமூன்று முதல் பதினான்கு. பல்லவி. ஆண்டவரே என் ஒளி, அவரே என் மீட்பு. ஆண்டவரே என் ஒளி, அவரே என் மீட்பு. யாருக்கு நான் அஞ்ச வேண்டும்? ஆண்டவரே என் உயிருக்கு அடைக்கலம். யாருக்கு நான் அஞ்சி நடுங்க வேண்டும்? பல்லவி. ஆண்டவரே என் ஒளி, அவரே என் மீட்பு. தீயவர் என் உடலை விழுங்க என்னை நெருங்குகையில் என் பகைவரும் எதிரிகளுமான அவர்களே இடறி விழுந்தார்கள். பல்லவி. ஆண்டவரே என் ஒளி, அவரே என் மீட்பு. எனக்கெதிராக ஒரு படையே பாளையம் இறங்கினும் என் உள்ளம் அஞ்சாது. எனக்கெதிராக போர் எழுந்தாலும் நான் நம்பிக்கையோடு இருப்பேன். பல்லவி. ஆண்டவரே என் ஒளி, அவரே என் மீட்பு. வாழ்வோரின் நாட்டினிலே ஆண்டவரின் நலன்களை காண்பேன் என்று நான் இன்னும் நம்புகின்றேன். நெஞ்சே, ஆண்டவருக்காக காத்திரு. மன உறுதிக்கொள், உன் உள்ளம் வலிமை பெறட்டும். ஆண்டவருக்காக காத்திரு. பல்லவி. ஆண்டவரே என் ஒளி, அவரே என் மீட்பு.
நற்செய்தி வாசகம். மரியாவை தடுக்காதீர்கள், என் அடக்க நாளை முன்னிட்டு அவர் இதை செய்யட்டும். யோவான் எழுதிய தூய நற்செய்தியிலிருந்து வாசகம். அதிகாரம் பன்னிரண்டு, இறை வார்த்தைகள் ஒன்று முதல் பதினொன்று முடிய. பாஸ்கா விழாவுக்கு ஆறு நாட்களுக்கு முன்பு இயேசு பெத்தானியாவுக்கு சென்றார். அங்குதான் இயேசு லாசரை உயிர்த்தெழச் செய்தார். அங்கு அவருக்கு விருந்து அளிக்கப்பட்டது. மார்த்தா உணவு பரிமாறினார். இயேசுவோடு பந்தியில் அமர்ந்திருந்தவர்களுடன் லாசரும் இருந்தார். மரியா லாமிச்சே என்னும் களப்பற்ற விலையுயர்ந்த நறுமண தைலம் ஏறக்குறைய முன்னூற்றி இருபது கிராம் கொண்டு வந்து இயேசுவின் காலடிகளில் பூசி அதனை தமது கூந்தலால் துடைத்தார். தைலத்தின் நறுமணம் வீடெங்கும் கமழ்ந்தது. இயேசுவின் சீடருள் ஒருவனும் அவரை காட்டி கொடுக்க இருந்தவனுமான யூதாஸ் இஸ்காரியோத்து இந்த தைலத்தை முன்னூறு தெனாரியத்துக்கு விற்று அப்பணத்தை ஏழைகளுக்கு கொடுத்திருக்க கூடாதா என்று கேட்டான். ஏழைகள் பால் கொண்டிருந்த அக்கறையினால் அல்ல, மாறாக அவன் ஒரு திருடனாய் இருந்ததனால்தான் இப்படி கேட்டான். பணப்பை அவனிடம் இருந்தது. அதில் போடப்பட்ட பணத்திலிருந்து அவன் எடுத்துக்கொள்வது உண்டு. அப்போது இயேசு, மரியாவை தடுக்காதீர்கள், என் அடக்க நாளை முன்னிட்டு அவர் இதை செய்யட்டும். ஏழைகள் உங்களோடு என்றும் இருக்கிறார்கள், ஆனால் நான் உங்களோடு என்றும் இருக்கப் போவதில்லை என்றார். இயேசு அங்கு இருப்பதை அறிந்த யூதர்கள் பெருந்திரளாய் வந்தார்கள். அவர்கள் இயேசுவை முன்னிட்டு மட்டுமல்ல, அவர் உயிர்த்தெழச் செய்திருந்த லாசரை காண்பதற்காகவும் வந்தார்கள். ஆதலால் தலைமை குருக்கள் லாசரையும் கொன்றுவிட திட்டமிட்டார்கள். ஏனெனில் லாசரின் காரணமாக யூதர்களிடமிருந்து பலர் விலகி இயேசுவிடம் நம்பிக்கை கொண்டனர். ஆண்டவரின் அருள்வாக்கு. கிறிஸ்துவே உமக்கு புகழ்.
இறையேசுவில் அன்புமிக்க சகோதர சகோதரிகளே, வழிபாட்டு வழிகாட்டி என்னும் யூடியூப் சேனல் மூலமாக உங்களை சந்திப்பதில் மிகுந்த மகிழ்ச்சி அடைகிறேன். என்னோடு சேர்ந்து இறை வார்த்தையை தியானிக்க அன்போடு அழைக்கின்றேன். உங்கள் அனைவருக்கும் இயேசு கிறிஸ்துவின் பிறப்பின் முன் அறிவிப்பின் பெருவிழா நல்வாழ்த்துக்களை மகிழ்ச்சியோடு தெரிவித்துக் கொள்கிறேன். இயேசு கிறிஸ்து கடவுளின் மகன், விண்ணகம் விட்டு மண்ணகம் வந்த கடவுளின் மகன் ஒரு பெண்ணின் வயிற்றில் பிறக்கின்றார் என்ற செய்தியின் விழா. கடவுள் தொலைதூரத்தில் இருக்கிறார், விண்ணகத்தில் இருக்கிறார் என்று சொல்லிய உலகத்திற்கு இதோ உங்கள் மத்தியில் உங்களிடையே இருக்கின்ற ஒரு பெண்ணின் வயிற்றில், ஒரு பெண்ணின் கருவறையில் குழந்தையாக அவதரிக்கிறார், குழந்தையாக பிறக்க இருக்கிறார் என அறிவிக்கப்பட்ட நாள் பெருவிழா.
அன்புக்குரியவர்களே, ஒரு தாயின் கருவறை புனிதமானது. கோயிலோ ஆலயமோ மசூதியோ புத்த விகாரங்களோ எல்லா இடங்களிலும் ஒவ்வொரு மதமும் ஆலயத்தின் உள்ளே அவரவர் புனித தலத்தின் உள்ளே குறிப்பிட்ட இடத்தை மிகவும் புனிதமான இடமாக போற்றி பாதுகாக்கிறார். அங்கே எல்லோரும் செல்ல முடியாது. குருக்கள், அர்ச்சகர்கள் அல்லது முக்கியமானவர்கள் மட்டும்தான் செல்ல முடியும். ஆக அந்த இடம் கற்ப கிரகம். அப்படியானால் கடவுளின் பிரசன்னம் நிரம்பிய இடம், புனிதமான இடம். அந்த புனிதமான இடத்தில் தெய்வீக பிரசன்னம் நிரம்பி இருக்கிறது என்பதால் மற்ற இடங்களை விட அந்த இடத்திற்கு அவ்வளவு முக்கியத்துவம் கொடுக்கிறோம். அப்படியானால் ஒரு பெண்ணின் வயிற்றில், மரியா என்ற கன்னியின் வயிற்றில் கருவறையில் கடவுளை மகனாக உதித்ததால் அந்த இடம் தெய்வீக பிரசன்னம் நிரம்பிய இடமாக மாறுகிறது. மரியாளின் கருவறை புனிதமாகிறது. மரியாளின் கருவறை ஆசீர்வதிக்கப்படுகிறது கடவுள் மகனாக பிறப்பதால். கடவுள் இதை ஒரு எடுத்துக்காட்டாக நமக்கு தருகின்றார். எந்த நாளில் எந்த நொடியில் கடவுளே குழந்தையாக மரியாளின் கருவறைக்கு வந்தாரோ அந்த நாளிலிருந்து பெண்ணின் கருவறைக்கான மதிப்பு அதிகமாக கூடுகின்றது. ஆசீர்வதிக்கப்பட்ட இடமாக அதை கருத வேண்டும் என்று கடவுள் நமக்கு அறிவுறுத்துகின்றார். ஒவ்வொரு பெண்ணின் கருவறையும் புனிதமானது. கற்பக்கிரகம் புனிதமானது என்றால் கருவறையும் புனிதமானதே. கற்பக்கிரகம் தெய்வீக பிரசன்னம் நிரம்பிய இடம் என்றால் கருவறையும் தெய்வீக பிரசன்னம் நிரம்பிய இடமே. அங்கே தெய்வம் பிரசன்னமாக இருக்கிறார். இங்கே தெய்வம் குழந்தையாக, ஒரு மகனாக, மகளாக பிறக்கின்றார் என்ற சிந்தனை வேண்டும். இந்த நல்லொழுக்க பாடத்தை நாம் மாணவ செல்வங்களுக்கு இப்பொழுது கற்றுக் கொடுக்க வேண்டியுள்ளது. அபார்ஷன், கருக்கலைப்பு, கருச்சிதைவு சாதாரணமாகி போய்விட்டது. எனக்கு பணம் இருக்கிறது, ஆனால் வாரிசு இல்லையே, ஒரு குழந்தை இல்லையே என்று ஏங்குவோர் பலர் இருக்க, செயற்கை கருத்தரித்தல் மையங்கள் பல பெருகி கொண்டிருக்கின்ற இந்த நேரத்தில் உண்டாகி இருக்கின்ற கருவை, குழந்தையை ஏதோ ஒரு சதை பிண்டமாக நினைத்து அழித்து கொண்டிருக்கின்ற மக்கள் எண்ணற்றவை. நிறைய கருக்களை சர்வசாதாரணமாக மனசாட்சி இல்லாமல், பயம் இல்லாமல். கருக்கலைப்பு என்பது உயிர் கொலை. இறைவன் தருகின்ற உயிரை, அந்த மனித குழந்தையை கொலை செய்வது. அந்த பயமே இல்லாமல், மனசாட்சி உறுத்தல் இல்லாமல் நிறைய இடங்களில் கருக்கலைப்பு செய்து கொண்டே இருக்கிறார். நினைப்போம், நாம் உணர வேண்டும், பிறரையும் உணர்த்த வேண்டும். கருவறை புனிதமானது. பிறக்கின்ற ஒவ்வொரு குழந்தையும் கடவுளின் அவதாரம். ஆண் குழந்தையோ பெண் குழந்தையோ அது கடவுளின் அவதாரம். எனவே கருவறையை ஆசீர்வதிக்கப்பட்ட இடமாக, புனித இடமாக போற்றக்கூடிய வரம் கேட்போம். கருக்கலைப்பு செய்யவே கூடாது என்பதை வலியுறுத்துவோம். மாணவ செல்வங்களுக்கு, திருமணம் செய்தவர்களுக்கு, எல்லோருக்கும் அதை நாம் நினைவூட்டுவோம். இறைவன் தாய்மையை, பெண்மையை, கருவறையை, பிறக்கின்ற ஒவ்வொரு உயிரையும் காப்பாற்றக்கூடிய நல்மனம் நமக்கு தர வேண்டி மன்றாடுவோம். ஆமென். அன்பான இயேசுவே, நீர் அன்னை மரியாளின் வயிற்றில் குழந்தையாக, மனித குழந்தையாக உருவெடுத்தீரே, உமக்கு நன்றி. அதன் மூலமாக பெண்களின் மதிப்பையும் மாண்பையும் கூட்டியிருக்கின்றீர். கடவுள் தொலைவில் உள்ளவர் என்ற சிந்தனையை மாற்றி எங்களுள் ஒருவர், எங்களை உயர்த்துகின்றவர், தாழ்நிலையிலிருந்து விண்ணக நிலைக்கு உயர்த்துகின்றவர் என்ற மனநிலையை தந்திருக்கின்றீர். நன்றி. பெண்களை போற்ற கருவறையை ஆசீர்வதிக்கப்பட்ட இடமாக நினைத்து கருக்கலைப்பு செய்வதை எதிர்த்து குழந்தைகளை உமது அவதாரமாகவே நீர் மீண்டும் மீண்டும் பிறக்கின்றீர் என்ற சிந்தனையாகவே நாங்கள் நினைத்து பார்க்க அருள் தாரும், நல்மனம் தாரும். ஆமென்.